மிஷினரி விழிப்புணர்வுன்றது சிஎஸ்ஐ போன்ற சபைகளில் தான் முதல்ல இருந்துச்சு. இந்த பெந்தகோசை சபைகள், ஆவிக்குரிய சபைகள், பூர்ண சுவிசேஷ சபைகளில் மிஷினரி விழிப்புணர்வு கிடையாது. அதை உண்டாக்கினவர் அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்கள் தான். ஏன்னா அவர் ஒரு பெந்தகோசை அனுபவம் பெற்றவர். அவர் ஒரு பெந்தகோசை சபையில் சென்னையில் உதவி போதகராக இருந்தவர். அதனால் அவர்தான் அந்த மிஷினரி விழிப்புணர்வை பெந்தகோசை சபைகளுக்கு கொண்டு வந்தவர் அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்கள் தான். அதனால் அதுக்கப்புறம் அது வந்திருக்கு. அவங்க வந்து தலைமையில் இருக்கிறவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பெந்தகோசை சபை, பெந்தகோசை சினாடு கூட, பெந்தகோசை சினாடிலும் நான் இருக்கிறேன், அதிலேயும் நான் இருக்கிறேன். அதில் ஒரு மிஷினரிக்காக ஒரு பிரிவு இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு மாநிலத்தை பொறுப்பெடுக்க வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் சில ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். ஆனால் தனிப்பட்ட சபைகளில் ஒரு பயம் இருக்கு. ஆனால் இப்போ ஒரு நிலைமை வந்துருச்சு. என்னன்னா மக்களுக்கு மிஷினரி விழிப்புணர்வு வந்துருச்சு. அதனால பாஸ்டருக்கு வேற வழி கிடையாது. பாஸ்டர் வந்து மிஷினரி பணிக்கு தடை போட்டால் மக்கள் சபையை விட்டு போயிடுவாங்க. அதனால பாஸ்டர் வேற வழி இல்லாமல், உண்மையிலேயே விழிப்புணர்வு உள்ள பாஸ்டர்களும் இருக்காங்க. விழிப்புணர்வு இல்லாத மிஷினரி பணி மீது ஈடுபாடு இல்லாத மிஷினரி பணியை கண்டு பயப்படுகிற பாஸ்டர்கள் கூட வேற வழி இல்லாமல் ஜனங்களோட ஒத்து போயிடுறாங்க. நம்ம மிஷினரி பணி செய்யலாம் வாங்க, நம்மளும் சேர்ந்து சபையிலேருந்தே செய்யலாம், நீங்கள் சபைக்கு கொண்டாங்க காணிக்கையை, சபையிலேருந்தே செய்யலாம், சபையிலேருந்தே நம்ம போகலாம், மிஷினரி பணிக்கு சபையில் சார்பிலிருந்தே போகலாம், மிஷினரி பணியில் நம்ம ஈடுபடலாம், நமக்கே ஒரு கிளை சபையை மிஷினரி தளத்தில் உருவாக்கலாம் என்றெல்லாம் அவர்கள் இப்போது வந்துவிட்டார்கள். அவர்கள் இணங்கி வந்து விட்டார்கள். இப்போ நீங்கள் என்கிட்ட ஏதாவது கேட்கவோ அல்லது என்கிட்ட எதுவும் சொல்லவோ விரும்புகிறீங்களா? ஏன்னா என்னுடைய ஜெப பங்காளர்களும் இதை பார்க்குறாங்க.
ஆனால் ஒரு காரியத்தை வந்து உங்ககிட்ட நான் கேட்கலாம். அதாவது இந்த நாட்களில் மிஷினரி ஊழியத்தை பற்றி சபைகள் என்ன நினைக்கிறது, சபைகள் அதில் எப்படி பங்கு பெற விரும்புகிறது, எப்படி நினைக்கிறது, எப்படி பங்கு பெற விரும்புகிறது, எதனால் சில சபைகள் அந்த மிஷினரி ஊழியத்திலிருந்து தன்னை விலக்கி வைத்துக் கொள்ளுகிறது. ஒருவேளை அந்த மூன்றுக்கும் ஒரு சின்ன விளக்கம் அவங்ககிட்ட வந்து கிடச்சிச்சின்னா அது எனக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த ஆங்கிலிக்கன் சபைகள், சிஎஸ்ஐ போன்ற சபைகள் வந்து அவங்க மிஷினரிகளால் உருவாக்கப்பட்ட சபைகள்.
கட்டாயம்.
அதனால் மிஷினரி விதை அங்கே இருக்குது. அதனால் அவங்க வந்து அவங்களும் மிஷினரி இயக்கங்கள் வச்சுருக்கிறாங்க. இப்போது சிஎஸ்ஐ பார்த்தீங்கன்னா ஐஎம்எஸ் வச்சுருக்காங்க, தூத்துக்குடி பேராயம் வந்து ஜிஎம்எஸ் வச்சுருக்காங்க, ஒவ்வொரு கன்னியாகுமரி பேராயம் அவங்க ஒரு மிஷினரி இயக்கம் வச்சுருக்காங்க. மிஷினரி பணி என்பது சிஎஸ்ஐ சபையில் அது ஒரு பகுதியாகவே இருக்கிறது. அதுக்கு நிறைய அவங்க இடம் கொடுக்குறாங்க. ஒருவேளை போதகர்கள் ரட்சிக்கப்படாத போதகர்களாக கூட இருக்கலாம். சில போதகர்கள் உலக மாம்ச பிரகாரமாய் நடக்கிற போதகர்களாக இருந்தாலும் கூட மிஷினரிகள் வந்தால் சபைக்கு இல்லை பீடங்களை கொடுக்குறாங்க. மிஷினரிகளுக்கு கொடுக்கறதுக்கு தடை பண்ணுறதில்ல, மிஷினரியாக போகிறதுக்கு தடை பண்ணுறதில்ல. ஆனால் ஆவிக்குரிய சபைகள் என்று சொல்லக்கூடிய சபைகளில் சில சபைகளில் என்னன்னா அவங்க பயப்படுறாங்க. மிஷினரி நம்ம காணிக்கையெல்லாம் சபைக்கு வரக்கூடிய காணிக்கை மிஷினரிக்கு போயிருமோ, இங்கே வந்து உழைக்கக்கூடியவங்க இங்கே நம்ம சபையில் வந்து ஊழியத்தில் உழைக்காம மிஷினரிக்கு பணிக்காக உழைக்க போயிடுவாங்களோ அப்படின்ற பயம் அவங்களுக்கு இருக்கு. ஆனால் அவங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, கொடுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும். நீங்கள் உங்கள் பிள்ளைகளை, உங்கள் சபை பிள்ளைகளை நீங்கள் மிஷினரி பணிக்கு கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு இன்னும் நிறைய ஆத்துமாக்களை கொடுப்பார். ஒருவேளை சபைக்கு வரக்கூடிய காணிக்கை எப்பவுமே சபைக்கு மிஷினரி பணிக்கு கொடுக்கறதுனால சபைக்கு வர காணிக்கை குறையாது, ஒரு நாளும் குறையாது. அதுவும் கொடுங்கள் கொடுக்கப்படும் தான். அப்படி ஒரு பயம், ஒரு பொசசிவ்னஸ் இருக்கு ஆவிக்குரிய சபைகள் என்று சொல்லப்படக்கூடிய பெந்தேகோஸ்தே சபைகள். ஏன்னா நானும் ஒரு பெந்தேகோஸ்தே சபையினுடைய போதகராக இருந்தவன் தான். அதனால பல பெந்தேகோஸ்தே சபைகளை போய் பிரசங்கிக்கிறவன் தான். இப்பொழுது ஒரு சபை பாகுபட்ட ஒரு ஊழியத்திலே நான் பொறுப்பாளராக இருக்கிறேன். நான் எல்லா சபைகளையும் போய் பிரசங்கிக்கிறேன். ஆனால் இன்னொன்றும் நடந்திருக்கு. இப்போ அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்கள் தான் அதை முதல்ல செஞ்சாங்க. மிஷினரி விழிப்புணர்வுன்றது சிஎஸ்ஐ போன்ற சபைகளில் தான் முதல்ல இருந்துச்சு. இந்த பெந்தகோசை சபைகள், ஆவிக்குரிய சபைகள், பூர்ண சுவிசேஷ சபைகளில் மிஷினரி விழிப்புணர்வு கிடையாது. அதை உண்டாக்கினவர் அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்கள் தான். ஏன்னா அவர் ஒரு பெந்தகோசை அனுபவம் பெற்றவர். அவர் ஒரு பெந்தகோசை சபையில் சென்னையில் உதவி போதகராக இருந்தவர். அதனால அவர்தான் அந்த மிஷினரி விழிப்புணர்வை பெந்தகோசை சபைகளுக்கு கொண்டு வந்தவர் அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்கள் தான். அதனால அதுக்கப்புறம் அது வந்திருக்கு. அவங்க வந்து தலைமையில் இருக்கிறவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பெந்தகோசை சபை, பெந்தகோசை சினாடு கூட, பெந்தகோசை சினாடிலும் நான் இருக்கிறேன், அதிலேயும் நான் இருக்கிறேன். அதில் ஒரு மிஷினரிக்காக ஒரு பிரிவு இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு மாநிலத்தை பொறுப்பெடுக்க வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் சில ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். ஆனால் தனிப்பட்ட சபைகளில் ஒரு பயம் இருக்கு. ஆனால் இப்போ ஒரு நிலைமை வந்துருச்சு. என்னன்னா மக்களுக்கு மிஷினரி விழிப்புணர்வு வந்துருச்சு. அதனால பாஸ்டருக்கு வேற வழி கிடையாது.
பாஸ்டர் வந்து மிஷினரி பணிக்கு தடை போட்டால் மக்கள் சபையை விட்டு போயிடுவாங்க. அதனால் பாஸ்டர் வேறு வழி இல்லாமல், உண்மையிலேயே விழிப்புணர்வு உள்ள பாஸ்டர்களும் இருக்காங்க. விழிப்புணர்வு இல்லாத மிஷினரி பணி மீது ஈடுபாடு இல்லாத மிஷினரி பணியை கண்டு பயப்படுகிற பாஸ்டர்கள் கூட வேற வழி இல்லாமல் ஜனங்களோட ஒத்து போயிடுறாங்க. நம்ம மிஷினரி பணி செய்யலாம் வாங்க, நம்மளும் சேர்ந்து சபையிலேருந்தே செய்யலாம், நீங்கள் சபைக்கு கொண்டாங்க காணிக்கையை, சபையிலேருந்தே செய்யலாம், சபையிலேருந்தே நம்ம போகலாம், மிஷினரி பணிக்கு சபையில் சார்பிலிருந்தே போகலாம், மிஷினரி பணியில் நம்ம ஈடுபடலாம், நமக்கே ஒரு கிளை சபையை மிஷினரி தளத்தில் உருவாக்கலாம் என்றெல்லாம் அவர்கள் இப்போது வந்துவிட்டார்கள். அவர்கள் இணங்கி வந்து விட்டார்கள். ஆனாலும் இன்னும் முழுசா அவங்க வரல. முழு மனதோடு அவன் கர்த்தருக்கு பிரியமானதை செய்தான், ஆனால் முழு மனதாய் செய்யவில்லைன்னு ஒரு இடத்துல வரும், ராஜாக்கள்லையோ நாடாகமத்திலையோ. அந்த மாதிரி ஒரு பகுதியினர் பெந்தேகோஸ்தே சபையில ஒரு பகுதியினர் மிஷினரி பணியை இன்னும் முழு மனதாய் செய்யவில்லை. ஒரு பெந்தேகோஸ்தே போதகராக இருந்தவன் என்கிற முறையில் நான் அதை சொல்ல முடியும். ஆனாலும் ஒரு மிஷினரி விழிப்புணர்வு, மாம்சமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன்னு பண்ணி முதல்ல பரிசுத்த ஆவியை சிஎஸ்ஐ போன்ற சபைகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போ அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. அதே போல் மிஷினரி தரிசனத்தை முதல்ல பெந்தேகோஸ்தே சபையில் அநேகர் ஏற்றுக்கொள்ளவில்லை, இப்போது அவர்களும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். மாம்சமான யாவர் மேலே இப்போ அந்த தரிசனம் வந்துருச்சு. அதனால் அது நல்ல ஒரு நிலைமை தான் காணப்படுகிறது.
நல்ல சந்தோஷம்,
வேற எதுவும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறீங்களா?
ரொம்ப நன்றி. இவ்வளோ
சரி. அருமையான தம்பி ஜெயசுந்தர் கிருபாகரன், ஜெம்ஸ் மிஷினரி, நம்மோடு கூட இதுவரை தன்னுடைய வாழ்வை பற்றி, ஊழியத்தை பற்றி, ஜெம்ஸ் இயக்கத்தை பற்றி அவர் பகிர்ந்து கொண்டார். அவருக்கு பேச்சும் வார்த்தையும் நிகழ்ச்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். டோக்ஸா ப்ரொடக்ஷனுக்கும் தம்பி ஜோசப் கிங்ஸ்லிக்கும், தம்பி ஜோசப் கிங்ஸ்லி கூட ஒரு எஃப்எஃப் உடைய ஒரு மறைமுகமான ஒரு பிள்ளை தான். ஏன்னா எஃப்எஃப்ல இருந்து உருவானவர் தான் போதகர் ஜேம்ஸ் ராஜகுமார். ஜேம்ஸ் ராஜகுமாருடைய ஆவிக்குரிய தம்பி தான் தம்பி ஜோசப். அதனால் உங்கள் ஊழியத்தினுடைய ஒரு ஆமாம் பேரன்னு சொல்லலாம்.
பேரன்.
ஆனால் அந்த மாதிரி நிறைய பேர் உருவாகி இருக்கிறாங்க. தம்பி பிரிஸ்கி, தம்பி சிபி ஷெல்டன், இன்னும் நிறைய பேர், பாஸ்டர் பிராமிசன், எழுத்தாளரில் சொன்னால் முத்துசாமி, எஸ்யூவில் தலைவராக இருக்கிற காந்தி, காந்தி பால், ஜேக்கப், கனி, அந்த மாதிரி நிறைய பேர் இந்த எஃப்எஃப்ல இருந்து உங்கள் ஊழியத்திலிருந்து உருவாகி இருக்கிறாங்க.
காந்தி, ஜேக்கப், கனி.
அதனால் அதையும் நம்ம இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இன்னும் அநேகரை நீங்கள் உருவாக்கவும், இன்னும் மிஷினரி பணியில் ஒரு மிஷினரி எழுத்தாளராக இன்னும் அநேக பக்கங்களை எழுதி அநேகரை தூண்டி விடவும் உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை கண்ட தேவ பிள்ளைகள் யாவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுவது உங்கள் சகோதரன் BrightKennedy.